ஆமாம், அவன் சொல்கிறான், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்கு இதெல்லாம் நேரிடக்கூடாது, எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் இவன் சொல்கிறான். இப்போ என்ன சொல்கிறான், உங்களுக்காக எதுக்காக ஜெபிக்க வேண்டுமா? அதெல்லாம் வெளியில் இருக்கிறவங்க செய்யலாம், தேவன் அறியாதனுக்கு. சபைக்குள்ளே வந்தவனுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தயவு செய்து அந்த மாதிரி ஜெப குறிப்பெல்லாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எல்லார்ட்டையும் எழுதி எழுதி ஒட்டி விட்ருவாங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகணும், அவனுக்கு கல்யாணம் ஆகணும், அவன் புருஷன் ஓடி போட்டான், இவன் பொண்டாட்டி ஓடி போட்டா, இதுக்கு குழந்தை பிறக்கலன்னு எல்லா ஹிஸ்ட்ரியும் அப்படியே வெளில தொங்கும். திடீர்னு ஒரு படிச்சு பத்து ரூபா ஒருத்தன் நமக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி வந்தார் மாதிரி அவன் வீட்டுக்கு போய் அடிச்சு தள்ளிட்டு போய்ட்டான். அவங்களுக்கு நாலு பொண்ணு, ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆகல. முதல் பொண்ணு கூட வாழ வெட்டியாக இருக்குது, ரெண்டாவது பொண்ணுக்கு ஒன்றும் குழந்தையே இல்லை. அடேப்பா, உண்மையிலே கத்திரமிச்சாரு. இல்லை, அவன் படிச்சுட்டு வந்திருக்கான். தீர்க்க தரிசனமோ பரிசுத்தாவியோ தீர்க்கதரிசிகளையோ நான் பழித்து பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். சபைக்கு விழிப்புணர்வு ஊட்டுறேன். மந்தையில் வர ஆடுகளுக்காவது புரிஞ்சுக்கொள்ளுங்க, சந்தையில் இருக்கிற ஆடுகளாக மாறிடக்கூடாது. ஏன் நீங்கள் வரைக்கும் தான் தீர்க்க தரிசனமா அப்படின்னா கர்த்தருக்கு தான் வெளிச்சம். இதனால நிறைய மோசம் போயிருக்காங்க. ஒரு பிரச்ச ஒரு சா ஒரு தெய்வீகம் ஒரு மனுஷனில் காணப்படணும். ஒரு பகுதியில் காணப்படுகிறத வச்சுட்டு எடுத்துக்க முடியாது. எல்லா பகுதியிலும் நற்சாட்சி பெற்றனா இருக்கணும். சொந்த குடும்பத்தை விசாரிக்காதவன் எப்படி தேவசபை நடத்துவான்? அங்கேயே அடி வாங்கிடும். ஆமாம், அங்கேருந்து ஆரம்பிக்கும் நற்சாட்சின்றது. எத்தனை பேர் என் ஊழியத்தில் செத்தவங்க எழுந்தாங்கன்றது இல்லை. என்ன என் குடும்பத்தை நான் எப்படி வச்சு பார்க்குறேன்றதான் நற்சாட்சி. அப்புறம் வர்றது தான் முதல்ல கர்த்தர், கர்த்தர் கொடுக்குற ஒரு நற்சாட்சி. நீதிமானும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தும் பொல்லாப்புலக்கணுமா இருந்தான் யோபுன்னு சொன்னார். அவனுடைய விசுவாச நீதியா என்றேன்னு சொன்னார். என்ன, யாக்கோபை நேசிக்கிறேன் ஏசாவை வெறுக்கிறேன்னு கர்த்தர் சொன்னார். அது மாதிரி தேவன் வாயிலிருந்து வருகிற நற்சாட்சி புதிய ஏற்பாடுல சொல்கிறார். புதிய ஏற்பாடுல சொல்கிறார். நிக்கோதேமுஸை பார்த்துக்க சொல்கிறார், காலத்தின்படி போதனா இருக்க வேண்டிய நீ இன்னும் நீ ஆகலை அப்படின்றாரு. கொர்நேலியுவை பார்த்து ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், மிகுந்த தான தர்மம் சேர வேணும். இப்படியா கா தேவனுடைய உதடுகளிலிருந்து அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் பரிசுத்தவான்களை பற்றி சாட்சி கொடுக்காம இல்லை. அது தேவன் கொடுக்குற சாட்சி. அடுத்து சபை வந்து குடும்பத்தை வச்சு கொடுக்குற சாட்சி. குடும்பத்தை எப்படி பார்த்து கொள்கிறாரு? குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் வரதான் செய்யும். அதையும் மேற்கொண்டு வர்றது தான் ஒரு தனி மனிதனுடைய ஊழியத்தினுடைய மிகப்பெரிய சாட்சி. அதுக்கப்புறம் தான் அந்த அபிஷேகத்தின் மூலம் வருகிற சாட்சிகள் எல்லாம், இது ஆறுதல் வந்தது, அபிஷேகம் வந்தது, சுகம் வந்தது, அற்புதம் நடந்தது, என்னை பாஸ்ட் இப்படி திட்டி போட்டார், இது விமர்சனம், இதுவும் வரும்.